ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, இன்னைக்கு ஃப்ரைடே, நாங்கள் பூஜை பண்ணோங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து மைண்ட் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு, மன அமைதியாக இருக்கிறதுக்கு நாங்கள் புத்தா மேலேயும் நாங்கள் வந்து புத்தா ஸ்டெச் இது பண்ணிவிட்டு அதில் கேண்டில் வச்சு நாங்களாக ரெடி பண்ணோங்க. எடுத்தோங்க. சாம்பிராணி, தீ எல்லாமே காமிச்சோங்க. சாம்பிராணி, பத்தி, அகர்பத்தி, சூடம் எல்லாம் காமிச்சு நல்லா வீட்டில் நல்லா சாந்தியாகவும், நல்லா அமைதியாகவும், நல்ல ஆயுள் ஆரோக்கியம் எல்லாம் எல்லா வளங்களும் பெற்று வாழறதுக்கு, மன அமைதிக்கும் நல்லா இன்றைக்கி நாங்கள் பூஜை பண்ணோம். எங்கள் வீட்டுக்காரரு திருப்பதி போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாங்க, வெங்கடாஜலபதி ஃபோட்டோ. அதுவும் வச்சு அதுக்கும் இன்றைக்கி பொட்டு, மஞ்சள் குங்குமம், சந்தனம், மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பூ வச்சு நல்லா பூஜை பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிட்டோங்க சாமிக்கிட்ட. நல்லா பூஜை பண்ணோம். நீங்களும் நல்லா உங்கள் வீட்டில் பூஜை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு? Bye bye friends, நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். இந்த RLG channel, RLGstars09 சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டும் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye friends, next வீடியோவில் பார்ப்போம். பை.